என்னதான் தமிழ்நாடு காவல்துறை துப்பு துலக்கிறதுல கில்லாடியா வந்து இருந்தாலும் லஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வீக் அப்படின்னு தான் வந்து சொல்லணும்.
வெட்டியா?
எங்க வெட்டம்?
ஆ, கையில தான். சீக்கிரம்.
ஜென்ரலாவே எல்லா ஸ்டேஷன்லயுமே லஞ்சம் வந்து வாங்குறாங்க, எல்லா போலீஸுமே லஞ்சம் வந்து வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி பொதுவா வந்து சொல்ல முடியாது. பட் ஒரு சில இடங்கள்ல லஞ்சம் இன்னும் வாங்கப்பட்டுட்டு தான் வந்து இருக்கு. போலீஸ் எடுத்தோன்னே ஸ்ட்ரெயிட்டாவே எனக்கு வந்து லஞ்சம் கொடுங்க, என்னை வந்து கவனிச்சு விட்டு போங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ரெயிட்டா சொல்றதை தாண்டி பொதுமக்களே இவர்கிட்ட லஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னா, இவரை கவனிச்சு விட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபேவரா ஆக்ஷனை வந்து எடுப்பாரு, இல்ல அப்படின்னா ஆக்ஷனை நடவடிக்கையை சீக்கிரமா வந்து எடுப்பாரு அப்படின்ற மாதிரி பொதுமக்களே லஞ்சத்தை திணிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க போலீஸ்காரங்கிட்ட.
அதை கொடுங்களேன். இத செலவுக்கு வச்சுக்கிடுங்க.
ஸோ இப்படி போலீஸ்காரங்க ஸ்ட்ரெயிட்டாவே லஞ்சத்தை வந்து கேட்கறது, பொதுமக்கள் அதை ஸ்ட்ரெயிட்டா வந்து கொடுக்கறது. ஸோ இதை தாண்டி நூதன முறையிலையும் லஞ்சம் வாங்கப்பட்டுட்டு தான் வந்து இருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் அப்ப நான் லோக்கல் ஸ்டேஷனுக்கு வந்து போயிருந்தேன். ஸோ அங்க எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆப்வியஸா ஒரு போலீஸ் வந்து சொன்னாரு, நீங்க காசு எதுவும் வந்து தர வேணாம், ஆனா அதுக்கு பதிலா ஒரு கட்டு பேப்பர் வந்து வாங்கி கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி நூதன முறையில லஞ்சம் கேட்டாரு அப்படின்னு தான் வந்து சொன்னோம். ஸோ அதுக்கு நானும் ஓகே இந்த போய் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாவே வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். ஸோ இப்படி லஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்ட்ரெயிட்டா கேட்கறத தாண்டி இந்த மாதிரி நூதன முறையிலையும் லஞ்சம் வாங்கப்பட்டுட்டு தான் வந்து இருக்கு. பேப்பர் கட்டு வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு வா, ஸோ இப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மூலியமா லஞ்சம் கேட்கப்பட்டுட்டு தான் வந்து இருக்கு. பொதுமக்களும் அதை கொடுத்துட்டு தான் வந்து இருக்காங்க. ஸோ இதுல ரொம்பவே வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போலீஸ் அதிகாரிகள் லஞ்சம் கேட்கறது எங்க குற்றமா பார்க்கப்படாது. பட் அவங்க வந்து லஞ்சம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்க, இந்த மாதிரி வீடியோ போட்டாங்க அப்படின்னா அவங்கள குற்றவாளிகளா வந்து பார்ப்பாங்க. அவங்க பண்ணது குற்றமா வந்து பார்க்கப்படும்.
என்ன கொடுமை சரவணன் இது.